ஒவ்வொரு கட்சிகள் இந்த தேர்தல் முடிய ஒவ்வொரு கட்சிகளும் தங்களை தாங்கள் முன்னிலைப்படுத்த போகின்றன. ஆக இந்த கட்சிகள் தங்களை தாங்களை முன்னிலைப்படுத்துவது என்பது தமிழ் தேசிய அரசியல் விடுதலைக்கு ஒரு சாதகமான சூழல் அல்ல. பொது வேட்பாளரை கொண்டு வருகிறீர்கள், சரி, ஏன் என்பதற்கான காரண காரியம் சரியாக சொல்லப்படவில்லை.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் வெல்ல வேணும்னு சொன்னா ஒரு மூன்று விஷயம் இதுதான் செய்ய வேணும்னு சொன்னா எதை சொல்லுவீங்க?
நான் அறிந்த வரையிலே அரியநேந்திரன் பொது வேட்பாளராக வருவதற்கு முன்னரே சொன்ன ஒரு விஷயம், 2009க்கு பின்னர் இனப்பிரச்சனை என்ற ஒன்று இருக்கிறது என்ற நினைவு சிந்தனை கூட இந்திய இளைஞர் சபைக்கு இல்லை. நாங்கள் தான் சொல்லுகிறோம், நாங்கள் தான் பேசுகின்றோம். தெளிவாக அனுரகுமார திசாநாயக்காவை பார்க்கலாம் என்ற எதிர்கோள் இருக்கின்றது. அதிகமாக சமூக வலைத்தளங்களில் அப்படி சொல்லப்படுகின்றது.
தமிழ் அரசியல் ஊடக பரப்பில் அதிகம் அறியப்பட்ட ஒருவர் நிக்சன் அவர்கள். சமூக வலைதளங்களில் அதிகமாக எழுதியும் தமிழ் ஊடகத்துக்கும் தமிழ் அரசியல் தளத்துக்கும் அதிக விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற ஒருவர். 24 மணி நேரமும் ஊடக விழிப்புணர்வுக்காகவும் ஊடக செயற்பாடுகளுக்காகவும் செயற்பட்டு கொண்டிருக்கும் ஒருவர். மலையகம், கொழும்பு, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் என்று சொல்லி அவருடைய பயணம் எப்போதுமே தொடர்ந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் இப்போ யாழ்ப்பாணம் வடமராட்சிக்கு வந்திருக்கார். வந்த இடத்த எதேச்சையாக நான் அவரை சந்திச்சேன். நான் சந்திச்ச இடத்துல அண்மைக்கால அரசியல் பற்றி ஒரு சுருக்கமான நேர்காணலை இந்த வீடியோவில் செய்ய போகிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் ஜெயரா.
கொழும்பு அரசியல் இப்போ எப்படி இருக்கு? யார் பக்கம் அலை அதிகமாக அடிக்குது இப்போ?
கொழும்பு அரசியல் என்று சொல்வதாக இருந்தால் இந்த முறை கட்சி அரசியல் எல்லாம் போய்விட்டது. எந்த கட்சிக்கும் தனித்துவமே இல்லை. இப்போது தனிநபர்களுடைய ஆதரவு, தனிநபர் வேட்பாளர்கள். இப்போ ரணில் விக்ரமசிங்க பார்த்தீங்கன்னா சுயேட்சையாக போட்டி போட போகிறார். ஒரு பாரம்பரிய கட்சி, ஐக்கிய கட்சி, பாரம்பரிய கட்சி, பாரம்பரியமாக ஆட்சி செய்த கட்சி, எத்தனையோ வாக்காளர்களையும் ஆதரவாளர்களையும் கொண்டிருக்கின்ற கட்சி, இன்றைக்கு அந்த கட்சி சின்னம் மறைக்கப்பட்டு சுயேட்சையாக வந்து ஒரு பொது சின்னத்திலே போட்டி போட போகின்றார். சஜித் பிரேமதாச ஐக்கிய கட்சியிலே பாரம்பரியமாக இருந்து வருவர். அவருடைய தந்தை ஐக்கிய கட்சியினுடைய தலைவராகவும் இருந்தவர், ஜனாதிபதியாகவும் இருந்தவர். இன்று அந்த ஐக்கிய கட்சியை இருந்து விலத்தி 52 பேரை அழைத்து கொண்டு போய் ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ஒரு கட்சியை அமைத்து அதன் சார்பாக இப்போது வேட்பாளராக இருக்கின்றார். ஆனால் அவருடைய கட்சியில் இருந்தும் பலர் ரணிலுக்கு ஆதரவாக வருகின்றார்கள். ரணிலுடைய கட்சியில் இருக்கும் பலரும் அங்கே போகிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாரம்பரிய கட்சியான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து பிரிந்து 2016ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அந்த கட்சியும் இப்போது 4ஆக உடைந்திருக்கின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் 3ஆக உடைந்திருக்கின்றது. ஆகவே இப்படி கட்சிகள் உடைவடைந்து சிதைவடைந்த நிலையில் இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்றது என்பது தனி நபர்களுடைய ஆதரவை வைத்துக் கொண்டுதான் மக்களை பார்க்க போகிறார்கள். ஆகவே மக்களுடைய உணர்வு என்று நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட 40 லட்சம், சமீபத்தில் சிங்கள நாளிதழ் ஒன்று செய்த ஆய்வின்படி 40 லட்சம் வாக்குகள் மிதக்கும் வாக்குகளாக இருக்கின்றன. அதாவது இறுதி நேரத்திலே தீர்மானிக்கின்ற வாக்குகள். ஆகவே யாருக்கு வாக்களிப்பது என்று இன்னும் அவர்கள் முடிவு செய்யவில்லை.
ஆகவே இந்த 40 லட்சம் பேரும் எப்படி வாக்களிக்க போறார்கள் என்பதை வைத்துக் கொண்டுதான் வெற்றியை தீர்மானிக்க முடியும். அநேகமாக இந்த முறை வெற்றி வாய்ப்பு 51% என்ற அளவுக்கு குறைந்தது. ஜனாதிபதியாக வருவதற்கான குறைந்த வாக்கு 51%. அது வருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவாகத்தான் இருக்கின்றது.
அப்படி ஒரு நிலை வராட்டி என்ன நடக்கும் இலங்கையில?
அநேகமாக நான் நினைக்கிறேன் விருப்பு வாக்கள் எண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். எத்தனை பேர் உதாரணமாக இப்ப இதுவரைக்கும் நான் நினைக்கிறேன் 10க்கும் அதிகமானவர்கள் தாக்கல் சேர்க்கிறார். ஆகவே வாக்களிப்பு நடைபெற்று வாக்கு எண்ணுகின்ற பொழுது முதல்ல ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் இருக்கின்ற வேட்பாளர்களை எடுப்பார்கள், எடுத்து அவர்களுக்குள்ளே எண்ணுவார்கள். அதன் பின்னர் 2 பேரை தெரிவு செய்வார்கள், டைட்டாக 2 பேரை தெரிவு செய்வார்கள். அந்த 2 பேருக்குள்ளும் யார் 51% வந்துவிட்டால் அந்த 2 பேரும் வராது. 51% வரவில்லை என்றால் அந்த டைட்டாக இருக்கின்ற 2 வேட்பாளர்கள் எடுத்து அந்த அவர்களுடைய விருப்பு வாக்குகளை எண்ணுவார்கள். அந்த விருப்பு வாக்குகளே ஒரு பெர்சன்டேஜை தேர்தல் ஆணைக்குழு தீர்மானிக்கும். அந்த பெர்சன்டேஜ் வருமாக இருந்தால் அது யாருக்கு வருகின்றதோ அவர் வேட்பாளராக, அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். அதுவும் இல்லை என்று சொன்னால் மூன்றாவது ஆப்ஷன் திருவுளச்சீட்டு. இலங்கை அரசியல் வரலாற்றில் அப்படி ஒரு திருவுளச்சீட்டு இதுவரைக்கும் நடந்ததில்லை. ஏன் விருப்பு வாக்குகளோடு எண்ணப்பட்டது கிடையாது. எப்படியாலும் 51% வந்துவிடும். பிரேமதாசா கூட 88ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே அற்று மிக மயிரிழையிலே அவர் ஜனாதிபதியாக வந்தார். சந்திரிகா 62% வாக்குகளே வந்தார். 99ஆம் ஆண்டும் சந்திரிகா 51% பெற்றுக்கொண்டார். மைத்ரிபால சிறிசேனவும் 2015ஆம் ஆண்டு 52% பெற்றுக்கொண்டார். சரத் பொன்சேகாவும் 2010ஆம் ஆண்டு தோத்தாலும் மஹிந்த ராஜபக்ச 51% பெற்றுக்கொண்டார். ஆகவே இம்முறைதான் இந்த 51% கிடைக்குமா என்பது கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே ஒரு டஃப் கேம் என்றுதான் சொல்ல வேண்டும். அநேகமாக சிங்கள மக்களுடைய மனநிலை என்பது பிரதான அரசியல் கட்சிகளிலிருந்து வருகின்ற வேட்பாளர்கள் அல்லது குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் என்ற இந்த வேட்பாளர் தான் அதிருப்தி இருக்கின்ற பட்சத்தில் ஜேவிபி மீது அந்த மாற்றம் போகலாம் என்ற ஒரு அலை இருக்கின்றது. ஆனாலும் அடிப்படை வாக்குகள் அங்கே ஜேவிபிக்கு இருப்பதாக சொல்ல முடியாது. மிதக்கும் வாக்குகளினுடைய தீர்மானத்தின் அடிப்படையில் சில வேளைகளிலே ஜேவிபிக்கு அந்த வாய்ப்பு வரலாம். ஆனால் சிங்கள மக்கள் ஜேவிபிக்கான வாய்ப்பு இல்லை என்றுதான் இதுவரை சொல்லுகிறார்கள்.
நீங்க இப்ப சொன்னீங்க தெற்கில் எல்லா கட்சிகள்லையும் குழப்பம் இருக்குன்னு. ஆனா ஜேவிபியில் அப்படி ஒரு குழப்பம் இல்லையே.
ஜேவிபியில் குழப்பம் இல்லை. நல்ல கேள்வி. ஏனென்றால் ஜேவிபி ஒரு தனித்துவமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் மக்கள் ஆதரவு என்பது அங்கே அவர்களுடைய, நாங்கள் அவர்களுடைய இந்த பெர்சன்டேஜை பார்க்க வேண்டும். கடந்த தேர்தலிலே அவர்களுக்கு விழுந்த வாக்களோட வீதம் குறைவு. நீங்கள் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 5 ஆசனங்கள் தான் பெற்றிருக்கிறார்கள். ஆக அவர்கள் 39 ஆசனங்களை எங்கே பெற்றார்கள் என்றால் 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலே பெற்றார்கள். அது ஏன் பெற்றார்கள் என்றால் அப்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மையப்படுத்திய சந்திரிகா தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மையப்படுத்திய ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு வெற்றிலை சின்னத்திலே போட்டி போட்டார்கள். அதன் காரணமாக அந்த 39 ஆசனம் அவர்களுக்கு கிடைத்தது. ஆகவே இந்த முறை பிரதான கட்சிகள் மீதான பிரதான வேட்பாளர்கள் மீதான வெறுப்பு இருப்பதன் காரணத்தினால் ஒரு மாற்று ஏற்பாடாக மாற்று தெரிவாக அனுரகுமார திசாநாயக்காவை பார்க்கலாம் என்ற எதிர்கோள் இருக்கின்றது. அதேமாக சமூக வலைத்தளங்களில் அப்படி சொல்லப்படுகின்றது. ஆனால் சாதாரண சிங்கள மக்களுடைய உணர்வு என்று பார்க்கின்ற பொழுது ஏவிபி ஒரு இயக்கம் சார்ந்து வந்த ஒரு ஏவிபி இப்போது ஜனநாயக ரீதியாக செயற்பட்டாலும் அவர் ஆரம்பத்திலே ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். ஆகவே அவர்களை விட இந்த சர்வதேச அணுகுமுறைகளோடும் பொருளாதார நெருக்கடிக்கான தீர்வாகவும் வரக்கூடியவர்கள் இந்த இரண்டு பேரும் தான். ஆகவே இந்த இரண்டு பேர்ல யாரை தெரிவு செய்வது என்பதுதான் இப்போது அந்த நெருக்கம் இருக்கின்றது.
இப்போ போன தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்களுடைய 69 லட்சம் வாக்குகளில் ஒரு ஜனாதிபதி வந்தார். அதாவது சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக ஒரு ஆளை தெரிவு செய்தாங்க. ஆனால் இந்த முறை அந்த நிலைமை டோட்டலாக மாறிட்டு எல்லாம் சிதஞ்சு உடைஞ்சு போய் கிடக்கிறதுக்கு இதுக்கான காரணம் என்ன?
நான் நினைக்கின்றேன் இது மக்களுடைய தெரிவு முறைதான் பிழை. மக்கள் அநேகமாக 2010 20ஆம் ஆண்டு கோத்தபய ராஜபக்ச தெரிவு செய்த பொழுது ஒரு ஏகமனதாக 2019ஆம் ஆண்டு நடந்த குண்டுவெடிப்பு, ஈஸ்டர் சண்டே, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஒரு பயங்கரவாத தாக்குதலாக காண்பிக்கப்பட்டு அது மீண்டும் தலையெடுக்கக்கூடிய வாய்ப்பு முஸ்லீம் சமூகத்தின் மூலமாக வரும். ஆக தமிழர்களுடைய ஆயுத போராட்டத்தை அடுத்து முஸ்லீம்கள் ஆயுதம் ஏந்தி விடுவார்களோ என்ற அந்த அச்ச உணர்வு சிங்கள ஊடகங்கள் மற்றும் சிங்கள அரசியல்வாதிகள் பரப்பப்பட்டது. அதன் காரணமாக மக்கள் கோட்டாபய ராஜபக்சே தெரிவு செய்தார்கள். ஏனென்றால் அவர் யுத்தத்தை வெற்றி கொண்டவர், அவர் எப்போ ஒரு ஹீரோவாகத்தான் பார்க்கப்பட்டவர் தென்னிலங்கையிலே. ஆகவே அந்த ஹீரோவை நாங்கள் கொண்டு வர வேண்டும். அவர் பாதுகாப்பு செயலாளராக இருந்த பொழுது யுத்தத்தை அடக்கியவர். ஆகவே அவரை ஜனாதிபதி பதவியாக்கி நாட்டினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் பிரிவினவாதங்களை தவிர்க்க வேண்டும் என்ற நோக்கோடு அளிக்கப்பட்ட வாக்குத்தான் அந்த 69 லட்சம். ஆனால் கொரோனா நோய் தாக்கம், அதன் பின்னரான அவருடைய செயற்பாடுகள் காரணமாக அங்கே ஒரு பொருளாதார நெருக்கடி வந்தது. ஆனால் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு சிங்கள ஆய்வாளர்கள் சிலர், குறிப்பாக அசோக் லியனகே போன்றவர்கள் எல்லாருமே சொன்ன காரணம் என்னன்னு சொன்னால், போர் நடைபெற்ற பொழுது இலங்கை பொருளாதாரத்திலே பலவீனம் அடைந்தது. 2009 போர் நிறைவடைந்த பொழுது இலங்கையிடம் காசு இல்லை, பணம் இல்லை, நிதி இல்லை. இந்தியாவும் அமெரிக்கா தான் நிதியை கொடுத்தது. ஆகவே போர் தான் இந்த நெருக்கடிக்கு காரணம் என்ற விளக்கங்களை கொடுத்திருந்தார்கள். ஆனால் இவர்கள் வேறு காரணங்களையும் சொன்னார்கள் அரசியல் சார்பாக. ஆகவே அந்த பொருளாதார நெருக்கடி அவரை பாதித்தது. சிங்கள மக்களை பொறுத்தவரை பொருளாதார நெருக்கடியை தாங்கிக் கொள்ள மாட்டாது, அவர் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். யுத்த காலத்திலே கூட அவர்களுக்கான பொருளாதார நிலைமை என்பது ஏதோ ஒரு வகையில் கொடுக்கப்பட்டது, அதன் காரணமாக ஆதரவை கொடுத்தார்கள். ஆகவே பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீள வேண்டும் என்பதற்காக இவரை வெளியேற்ற வேண்டும் என்ற உணர்வு வந்ததன் காரணமாக அவர் வெளியேறி சென்றார். ஆகவே அந்த வாக்குகள் இப்போது குறைவடைந்திருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர் சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட 40-20 லட்சம் வாக்குகள் தங்களுக்கு இல்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது நாங்கள் இன்னும் கூடுதலாகத்தான் பார்க்க வேண்டும். ஆகவே பிழையான தீர்மானம் அங்கே எடுக்கப்பட்டது. கோத்தபய ராஜபக்ச அவருடைய பொருளாதார நடவடிக்கைகள், குறிப்பாக இலங்கை கண்டிருந்த கடன்களை அவர் முற்றுமுழுதாக தீர்த்து விட்டார். இந்த கடன்கள் தீர்க்கப்பட்டமையும் வாகன இறக்குமதிகள் அதிகரிக்கப்பட்டமையும் டொலர் வெளியேறி சென்று விட்டது. அதன் காரணமாகத்தான் ரூபா விழுந்து பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது என்றெல்லாம் விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. ஆகவே அது கோட்டாபய ராஜபக்சவுடைய தவறான அணுகுமுறை. ஆகவே அதற்காக எதிர்த்த மக்கள் இந்த முறை மீண்டும் அவரை கொன்றக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதேவேளை ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்பது வெளிப்பட்டு விட்டது. இந்த ராஜபக்ச குடும்பம் ஸ்ரீலங்கா புதிய பெரமுன ஆதரவாளர்கள் ஊழல் மோசடி மிக்கவர்கள் என்ற உணர்வு மக்களுக்கு வந்ததன் காரணமாக ஆவேசமாக வீதியில் இறங்கினார்கள். ஆனால் இந்த முறை தேர்தலில் அவர் சார்பாக வேட்பாளர் நிறுத்தப்பட்டாலும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக நாமல் ராஜபக்ச நிறுத்தப்பட்டாலும் அவர் வெற்றி பெறுவாரா இல்லையான்னு சொல்ல முடியாது. ஆனால் நாமல் ராஜபக்ச நிறுத்தப்பட்டதற்கான காரணம் நான் முன் சொன்னது போல கட்சியினுடைய சிதைவை காப்பாற்றுகின்ற நோக்கிலே அவர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். அடுத்த 5 ஆண்டுகள் பின்னர் அவர் ஜனாதிபதியாக வரும் நோக்கம் அவர் இருக்கின்றது. அதற்கு ஒரு தயார்படுத்தலாக இதை பயன்படுத்துகின்றார் போலும் தெரிகின்றது. எவ்வாறாயினும் சிங்கள மக்களுடைய மனநிலை என்பது இப்போது குழம்பி இருக்கின்ற சூழலிலே நடக்கின்ற தேர்தலிலே வெற்றி யாருக்கென்று சொல்ல முடியாத சூழல். சில வேளைகளில் அதிர்ஷ்டவசமாக அது JVP தான் வந்துவிடுமோ என்ற ஐயங்களும் தென்னிலங்கையிலே அதிகமாக காணப்படுகின்றது.
உங்களோட அவதானிப்புல இலங்கையில யார் ஜனாதிபதியா வரணும்ன்றதை இலங்கை மக்கள் தீர்மானிக்கிறதை விட புறச்சக்திகள் அதிகம் தீர்மானிக்கும். இந்த சீசன்ல புறச்சக்திகள் யாரை ஜனாதிபதியா விரும்புது?
நல்ல கேள்வி. இந்த புறசக்திகள் என்று நான் நீங்க சொல்லி நான் நேரடியாக சொல்லுகின்றேன். அமெரிக்க இந்திய அரசுகளுடைய தலையீடுகள் தான். அது வெளிப்படையாக தெரிந்த ஒன்று. மே 9 மே 9 அன்று வியோல் வீரவன்ச எழுதிய நூலிலே அவர் பச்சையாக சொல்லியிருக்கின்றார். எப்படியெல்லாம் இந்திய தூதர்கள், கொழும்பிலிருந்து இந்திய தூதர், அமெரிக்க தூதர் எப்படியெல்லாம் ஈடுபட்டார்கள், இலங்கை எப்படி இவர்கள் ஆட்டி படைக்கிறார்கள், காசை தந்துவிட்டு எங்களை எப்படி அடிமையாக்குகின்றார்கள் என்றால் பச்சையாக சொல்லிட்டார். அதிலே உண்மை இல்லாமல் இல்லை. தூதரங்கள் மறுத்திருந்தாலும் வியோல் வீரவன்ச சொன்ன விடயங்களை நாங்கள் கூட அப்படி எழுதியிருக்கின்றோம். ஆகவே இம்முறை யாரை ஜனாதிபதியாக்க வேண்டும், இந்த அமெரிக்க இந்திய அரசை பொறுத்தவரையிலே இலங்கை அரசாங்கத்தை திருத்த வேண்டும் என்றுதான் நிற்கிறார்கள். 2009க்கு பின்னர் இனப்பிரச்சனை என்று ஒன்று இருக்கிறது என்ற நினைவு சிந்தனை கூட இந்திய இலங்கை அரசுக்கு இல்லை. நாங்கள் தான் சொல்லுகிறோம், நாங்கள் தான் பேசுகின்றோம். அவர்களை பொறுத்தவரையிலே யுத்தம் இல்லாமல் போய்விட்டது, இப்போது நல்ல ஒரு அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் 2010 முயற்சித்தார்கள், 2015 முயற்சித்தார்கள், 2020 முயற்சித்தார்கள். இந்த முறை மிக கடுமையாக ஈடுபடுகிறார்கள் என்றால் ரணிலுக்கா சஜித்துக்கா என்றால் இதுவரை கூட முடிவில்லை. அதிலே ஒரு குழப்பம் இருக்கின்றது. நான் நேற்று வரை கொழும்பில் கேள்விப்பட்டது என்னவென்றால் இப்போது சஜித் பக்கம் இந்தியா சாய்ந்திருக்கிறது, சஜித்தை கொண்டு வர முயற்சியில் ஈடுபடுகின்றது, ரணில் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார். ஆகவே சஜித் பக்கம் இந்தியா நிற்கிறது என்றால் அமெரிக்காவும் சஜித் பக்கம் தான் வரும் என்றால் உங்களுக்கு தெரியும், இலங்கை நிலவரங்களை பொறுத்தவரையில் இந்தியாவினுடைய செயற்பாடுகளை வைத்துக் கொண்டுதான் அமெரிக்கா அணுகுமுறையை கையாளும். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது இந்தியா சஜித்துக்கு ஆதரவு என்று சொன்னால் அதே நிலைமையை அமெரிக்கா எடுக்கக்கூடிய வாய்ப்பு வரலாம். ஆனால் இதுவரை கூட அது சரியாக உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல் தான். ஆனால் ரணில் விக்ரமசிங்க இந்திய அரசாங்கத்தால் கைவிடப்பட்டிருக்கிறார் என்று சிங்கள ஊடக தரப்புகளே சொல்லுகின்றன. ஆகவே இம்முறை ஜியோ பாலிட்டிக்ஸின் அடிப்படையில் யாருக்கு ஆதரவு என்பதை சொல்ல முடியாத ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. அநேகமாக சஜித் பக்கமான ஒரு பார்வை கொழும்பை மையமாக கொண்ட இந்திய அமெரிக்க தூதர்கள் அப்படி பார்க்கிறார்கள் என்ற ஒரு கதையும் வருகின்றது.
கொழும்புல மட்டுமில்லை, இந்த அரசியல் பாரம்பரியங்கள் மீதான குழப்பம் வடக்கிலே நடக்கும். இந்த வடக்குல பொது வேட்பாளர் விஷயம், மற்றது கட்சிகள் முடிவெடுக்க முடியாம நிற்கிற நிலைமை, குறிப்பா பொது வேட்பாளரே ஒரு குழப்பமான நிலையில தான் இருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
நான் நினைக்கிறேன் கொழும்பினுடைய குழப்பம் இன்று சர்வதேச, அதாவது இலங்கையை கையாள வேண்டும் நினைக்கின்ற இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் அவர்களுடைய நுட்பங்களின் பிரகாரம் யாரை ஜனாதிபதியாக்குவது அல்லது யாருக்கு ஆதரவு கொடுப்பது என்பதிலே அவர்கள் ஈடுபடுகின்றதனுடைய அந்த தீவிர தன்மை வடக்கு கிழக்கை நோக்கி இல்லை என்றுதான் நான் சொல்லுகின்றேன். அவர்கள் வடக்கு கிழக்கை எப்படி பார்க்கிறார்கள் என்றால், கொழும்பிலே ஒரு நல்ல அரசாங்கத்தை கொண்டு வந்து விட்டால் அதன் மூலமாக வடக்கு கிழக்கை கட்டுப்பாட்டிலே கொண்டு வரலாம், அல்லது அந்த மக்களுக்கு ஏதேனும் ஒரு தீர்வை கொண்டு வரலாம். அவர்கள் சொல்ல தீர்வு என்றது என்ன? ரீகன்சிலேஷன். இப்ப இனப்பிரச்சனை என்று சொல்லி இவர்கள் சொல்லுவது இல்லை, ரீகன்சிலேஷன் சொல்கிறார்கள். அப்ப அந்த ரீகன்சிலேஷனை கொண்டு வரலாம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இப்ப பொது வேட்பாளரை தமிழ் தரப்பு ஏன் நிறுத்துகிறது என்று என்பது தொடர்பாக பல ஆராய்வுகளை செய்தார்கள். கொழும்பிலும் சரி, யாழ்ப்பாணத்திலும் சரி, மட்டக்களப்பிலும் சரி பல பயணங்களை செய்திருக்கிறார்கள். கொழும்பிலே எங்கள் போன்ற செய்தியாளர்கள் மற்றும் வேறு சில கூப்பிட்டு அழைத்து பேசியிருக்கிறார்கள். பலரும் பல விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் என்ன விளக்கத்தை கொடுத்தாலும் முடிந்த வரைக்கும் வரவுள்ள வேட்பாளரோடு இணைந்து போகக்கூடிய அல்லது வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கின்ற வேட்பாளரோடு போகக்கூடிய ஒரு சாதகமான நிலைமை ஏற்படுத்துகின்ற முயற்சியிலே கொழும்பில் இருக்கின்ற அமெரிக்க இந்திய தூதர்கள் ஈடுபட்டார்கள் என்பது உண்மை. ஆனால் பொது வேட்பாளரை ஊக்கப்படுத்த வேண்டும் அல்லது தமிழ் தரப்பினுடைய வாக்கு இன்னாருக்கு போக வேண்டும் என்று வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் கூட பொது வேட்பாளர் தொடர்பான ஒரு ஓரக்கண் பார்வை அவர்களிடம் இருக்கின்றது. ஆனால் பொது வேட்பாளர் என்ற கன்செப்ட் ஏன் வந்தது என்பது தொடர்பாக அவர்கள் ஆழமாக ஆராய்கின்றார்கள். தென்னிலங்கை ஒரு சரியான அரசியலை செய்யவில்லை, சரியான தீர்வை கொடுக்கவில்லை, ஜெனீவா மனித உரிமை சபை தீர்மானங்களை நிறைவேற்றவில்லை, ரீகன்சிலேஷனை கொண்டு வரவில்லை, இதன் காரணமாகத்தான் இந்த பொது வேட்பாளர் கன்செப்ட் வந்திருக்கின்றது என்பதை உள்ளார்ந்தமாக உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு மாற்றீடாக என்ன நடவடிக்கை செய்ய வேண்டும் என்பதிலே இதுவரைக்கும் தமிழ் தரப்போடு ஒழுங்கான பேச்சு நடத்தியதாக நான் சொல்ல மாட்டேன். கூப்பிடுகிறார்கள், பேசுகிறார்கள், ஆனால் இதுவரைக்கும் இல்லை. தமிழ் தரப்பு என்ன செய்ய வேண்டும் என்றால் எங்களுடைய பிரச்சனையை ஒற்றை வார்த்தையிலே சொல்ல வேண்டும். பொது வேட்பாளரை கொண்டு வருகிறீர்கள், சரி, ஏன் என்பதற்கான காரண காரியம் சரியாக சொல்லப்படவில்லை. விரக்தி 15 ஆண்டுகளாக எதுவும் இல்லை என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் இன அழிப்பு விசாரணை என்ற ஒன்று வர வேண்டும், அதன் மூலமாக சர்வதேச விசாரணை வர வேண்டும் என்ற அந்த கன்செப்டை வெளிப்படையாக இந்த பொது வேட்பாளரை செய்கின்ற அமைப்புகள் அழுத்தம் திருத்தமாக ஒற்றை வார்த்தையிலேயே சொல்லவில்லை, வெளிப்படுத்தவில்லை. இந்த கன்செப்ட் கூட இன்னும் சரியாக எழுதப்பட்டு வந்ததாக நான் அறியவில்லை. ஆகவே அது சரியான மொழியிலே, சரியான முறையிலே ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதி வெளியிடப்பட்டால் மாத்திரமே அந்த கன்செப்ட் சரியாக அங்கே போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் இதுவரைக்கும் அப்படி செய்யப்படவில்லை. இப்போதைக்கு அமெரிக்க இந்திய அரசுகள், சீனா கூட ஒரு நிலையான அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும், ஒரு குழப்பமில்லாத அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அணுகி கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் அரசியல் கட்சிகளை அணுகினாலும் மக்கள் தான் வாக்களிக்க போகிறார்கள். ஆகவே மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என்று அமெரிக்காவுக்கோ இந்தியாவுக்கோ சொல்ல முடியாது. ஆகவே ஒரு குழப்பமான சூழலை தான் மேற்கு நாடுகளும் இந்தியாவும் ஐரோப்பிய நாடுகளும் இலங்கையை பார்க்கின்றன. சீனா கூட அப்படித்தான் பார்க்கின்றது. ஆகவே இந்த குழப்ப சூழலுக்குள்ளே தமிழ் தரப்பு தங்களை தக்க வைப்பதற்கான ஒரு ஆயுதமாக ஜனநாயக ரீதியாக தங்களுடைய கருத்தியலை ஒருமித்த அளவிலே சரியாக வெளிப்படுத்தவில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. பொதுச்சபை என்று அமைக்கப்பட்ட அந்த பொதுச்சபை, பொது வேட்பாளர் தேர்தலுக்கு பின்னர் எப்படி இயங்குவார், தேர்தலுக்கு பின்னர் தமிழ் தேசிய கட்சிகள் தேர்தலில் ஈடுபடலாம், ஆனால் பொதுச்சபை தான் அரசியல் தீர்வு குறித்த விடயத்தில் ஈடுபட வேண்டும். அந்த பொதுச்சபை பிரதிநிதிகளோடு தான் கொழும்பிலுக்கு வருகின்ற சர்வதேச பிரதிநிதிகள் அரசாங்கம் கூட பேச வேண்டும் என்ற அந்த கன்செப்டை அழுத்தம் திருத்தமாக எடுத்து சொல்லுகின்ற பொழுது ஒரு வகையான மாற்றம் அல்லது ஒரு அச்சம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் சரி, அமெரிக்க இந்திய அரசியலுக்கும் சரி. ஆனால் அப்படி ஒரு அச்சம் அல்லது ஒரு மாற்றம் வருவதற்கான ஒரு அடித்து சொல்லப்பட்ட ஒரு கருத்தியல் உருவாக்கம் இன்னமும் தமிழ் தரப்பிலிருந்து வரவில்லை. வெறுமனே பொது வேட்பாளர் மாத்திரம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார்.
இந்த பொது வேட்பாளர் விஷயத்துல அவர் சொல்றாரு, எலெக்ஷனுக்கு பிறகு தான் இதை விட்டு போயிடுவேன்னு, பொதுச்சபை தான் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளும் சொல்றார். பொதுச்சபை இப்பயே ஒரு குழப்பமான நிலையில இருக்குன்றது வெளியில பார்க்கவே தெரியுது. ஒரு ஒழுங்கான ஒரு முடிவெடுக்க முடியாம காலத்தை இழுத்தடிச்சு கடைசி நேரத்துல இப்படி குழப்புற நிலைமை தான் அந்த பொதுச்சபைக்குள்ளேயும் இருக்கு. இப்படியான ஒரு பொதுச்சபை தமிழர்களுடைய எதிர்கால அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக மாறுமா?
அனிமாக மாற வேண்டும். ஆனால் மாறுவதற்கான அந்த கருவூலங்களை, அந்த அந்த அடிப்படை விதிகளை எப்படி எழுதுகிறார்கள் என்று தெரியவில்லை. உண்மையிலேயே மக்கள் மத்தியிலிருந்து இந்த கருத்தியல் வர வேண்டும். மக்களிடம் தாராளமாக உணர்வு இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் நடத்துகிற நிகழ்வை விட மாவீரர் தின நிகழ்வுகளும் மே தின நினைவேந்தல்களையும் கூடுகின்ற மக்களை பாருகின்றனர். ஆகவே அவ்வளவு மக்கள் தொகையும் இந்த அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் செய்கின்ற நிகழ்வுக்கு வருவதில்லை. ஆகவே மக்களிடம் உணர்வு இருக்கின்றது என்று சொன்னால் சரியான கருத்துக்களை மக்கள் மத்தியிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பொது வேட்பாளர் தெரிவு ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதலே நான் இதை வலியுறுத்தியிருக்கின்றேன், நீங்கள் கூட சொல்லியிருக்கிறீர்கள் அப்படி வர வேண்டும் என்று. ஆனால் சாதாரண மக்கள் சந்திக்கவில்லை. சாதாரண ஊழியர்கள் மற்றும் மாணவர்களை கூட சந்திக்கவில்லை, கருத்தை கேட்கவில்லை. அவை மக்களிடமிருந்து வருகின்ற பொழுது, அந்த மக்களிடம் கேட்கப்பட்டு கருத்துக்கள் தயாரிக்கப்படுகின்ற பொழுது அது பலம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு 4-5 பேர் கூடியிருந்து எழுதிவிட்டு அதை கொண்டு போய் கிராம மக்களிடையே கொடுக்கின்ற பொழுது அவர்கள் ஏற்க மறுப்பார்கள். தங்களையும் அதாவது தமிழர்களாக ஒரு முக்கிய பிரமுகராகவோ அல்லது படித்தவராகவோ அல்லாமல் தமிழராக, அதாவது தேசப்பற்று என்பதற்கு படித்தவன் படியாத என்ற வேறுபாடு இல்லை. இங்கே பிரமுகர்கள் தேவையில்லை, தேசப்பற்றுக்கு யாரும் வரலாம். ஒரு வீதியிலே குப்பை அள்ளுபவர் கூட தேசப்பற்று உள்ளவனாக தன்னை காண்பிக்கலாம், அவர் வரலாம். அவரிடம் கூட கருத்து கேட்கப்படும், அவருடைய கருத்து மதிக்கப்பட வேண்டும். அப்படி வருகின்ற பொழுதுதான் அந்த கருத்துருவாக்கம் சரியாக இருக்கும். இதை விட்டுட்டு தமிழ் தேசிய கட்சியில் ஒற்றுமையாக வாருங்கள், தமிழ் தேசிய கட்சிகளும் பொதுச்சபையும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற வெற்று வார்த்தைகள், வெறும் வெற்று வார்த்தைகள். இந்த வெற்று வார்த்தைகளை விட்டு கருத்தியல்களை ஒன்றாக கொண்டு வருகின்ற நிலைமையிலே இன்னும் சரியான கட்டமைப்பு இல்லை, அதற்கான ஆயத்தமும் இல்லை. ஆகவே கருத்தியல் சரியாக கட்டமைக்கப்படுமாக இருந்தால், குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளை விட தமிழ் தேசிய கோட்பாடு என்பது முன்னிலைப்படுத்தப்பட்டு அதன் கருத்தியல் இதுதான் என்று அதை முன்கொண்டு போகின்ற பொழுதுதான் இங்கே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதற்கான செயற்பாடு இல்லை. இங்கே என்ன நடக்க போகிறது என்றால், வெறுமனே ஒவ்வொரு கட்சிகள் இந்த தேர்தல் முடிய ஒவ்வொரு கட்சிகளும் தங்களை தாங்களே தாங்கள் முன்னிலைப்படுத்த போகின்றன. ஆக இந்த கட்சிகள் தங்களை தாங்களே முன்னிலைப்படுத்துவது என்பது தமிழ் தேசிய அரசியல் விடுதலைக்கு ஒரு சாதகமான சூழல் அல்ல. ஆகவே தமிழ் தேசிய கருத்தியல் மாத்திரம் முன்கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கான கட்டமைப்பை தான் இந்த பொதுச்சபை உருவாக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்த்திருந்தேன். ஆனால் இனி செய்வார்களோ தெரியவில்லை. பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தல் விலக முடியாது, ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. இங்கே கவலை என்னவென்றால், இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் பொது வேட்பாளரை அறிவித்துவிட்டு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், EPRLF தலைவர், அறிவித்துவிட்டு சொன்னார், பொது வேட்பாளருக்குரிய சில விதிகள் தளர்த்தப்பட்டதாக சொல்லியிருக்கின்றார். இது ஒரு கவலையை ஏற்படுத்தியது. ஏனென்றால் என்ன விதிகள் தளர்த்தப்பட்டன என்பது தெரியாது, என்ன விதிகள் போடப்பட்டன என்றது எங்களுக்கு தெரியும். ஆகவே பொதுச்சபையோடு பேசி, சிவில் சமூக அமைப்போடு பேசி அதை அறிவித்தார்கள், சுய அல்லது தன்னிச்சையான கருத்து அறிவித்தாரா என்பதை நாங்கள் அறிய வேண்டும். ஏனென்றால் எங்களிடம் உள்ள பலவீனம் என்னென்றால், எங்களுடைய கூட்டு செயற்பாட்டிலே நாங்கள் கருத்தை வெளியிடுகின்ற பொழுது அந்த கூட்டு செயற்பாட்டு மூலமாக வர வேண்டும். தனிநபர் கருத்துக்களாக வருகின்ற பொழுது அந்த கூட்டு செயற்பாடு உடைகின்றது. ஒரு கூட்டுரிமை சார்ந்த விஷயம். கூட்டுரிமை சார்ந்த விஷயத்துக்கு கூட்டு செயற்பாடு வருகின்ற பொழுது ஊடகங்களுக்கு கருத்து சொல்லுகின்ற வேளையிலே அது ஒரு கூட்டு கருத்தாக இருக்க வேண்டும். இது தனிநபர் கருத்தாக சொல்லிவிட்டு பின்னர் அதை மாற்ற முடியாது. இப்போது யூடியூப், சமூக வலைத்தளம் பண்ணி 1008 ஊடகங்கள் வந்திருக்கின்றன. சிலருக்கு விவரமே தெரியாது, அவர்கள் அதை முன்னிலைப்படுத்துகிறார்கள். அவை மக்கள் மத்தியில் பொய்யான கதை போகின்றது, பொது வேட்பாளருக்கான விதி தளர்த்தப்பட்டு விட்டதாக. ஆகவே இந்த மாதிரி சிஸ்டங்கள் நீக்கப்பட வேண்டும். பொதுச்சபை என்பது ஒரு கூட்டாக செயற்பட வேண்டும், அவருடைய அறிவிப்பு கூட்டாக வர வேண்டும், அந்த கன்செப்டுக்குள்ளே அவர்களோடு செயற்பட வேண்டும். அந்த கன்செப்ட் என்ன என்பதை தேர்தலுக்கு முன்னர் பொது வேட்பாளர் மூலமாக அறிவிக்க வேண்டும். அதன் பின்னரும் பொது வேட்பாளர் தொடர்ந்து இயங்க வேண்டும். நான் அறிந்த வரையிலே அரியநேந்திரன் பொது வேட்பாளராக வருவதற்கு முன்னரே சொன்ன ஒரு விஷயம், எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே தான் போட்டி போட போவதில்லை என்று சொல்லியிருக்கின்றார். அது நல்ல விஷயம். என்றால் நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டி போட்டால் இந்த கன்செப்ட் அடிபட்டு போய்விடும். என்றால் தேர்தல் வியூகத்துக்குள்ளே போனால் எங்களுடைய அரசியல் விடுதலையை பேச முடியாது. அதுக்காகத்தான் பொதுச்சபை என்ற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தார்கள். ஆகவே இந்த பொதுச்சபை என்ற கட்டமைப்புக்கு பொது வேட்பாளராக வந்த அரியநேந்திரன் நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டி போடாமல் தொடர்ச்சியாக அதிலே இருந்து அவர் முன்னிலைப்படுத்தி பயணிக்க வேண்டும். அதற்கான கன்செப்ட், அந்த நிலைப்பாட்டை அவர் எழுதி அல்லது அந்த கூட்டில் இருக்கிறவர்கள் எழுதி அதை வெளிப்படுத்த வேண்டும்.
இப்படி ஒரு குழப்பமான நிலையில என்ன இந்த தமிழ் பொது வேட்பாளர் வெல்ல வேணும்னு சொன்னா ஒரு மூன்று விஷயம் இதுதான் செய்ய வேணும்னு சொன்னா எதை சொல்வீங்க?
நிச்சயமாக எங்களுடைய தீர்வு, எங்களுக்கு என்ன தேவை? இன அழிப்பு விசாரணை, சுயநிர்ணய உரிமை, வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பிரதேசம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அது அந்த சுயநிர்ணய உரிமை, வடகிழக்கு தாயகம் என்பது நிறுவ வேண்டுமாக இருந்தால் இன அழிப்பு விசாரணை என்பது ஆரம்பிக்கப்பட வேண்டும். இன்று கனடாவிலே ஓரளவுக்கு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகின்றது. கனடாவுடைய வெளியுறவு கொள்கை இல்லாவிட்டாலும் கூட அதை சேர்ப்பதற்கான முயற்சிகள் நடக்கின்றன. ஆகவே ஒரு மேற்கு நாடு அதை கொண்டு வருகின்ற பொழுது அது எப்படி நாங்கள் அதுக்கு ஆதாரங்களை கொடுக்க வேண்டும் என்ற விடயங்கள் செய்வதற்கான ஒரு முயற்சியாக செய்ய வேண்டும். ஆகவே இன அழிப்பு விசாரணை என்று ஒற்றை வார்த்தையிலே சொல்ல வேண்டும். மூன்று விடயங்கள் தேவையில்லை. மூன்று விடயங்களை வேண்டுமானால் சுயநிர்ணய உரிமையும் வடகிழக்கு தாயகம் என்பதையும் எடுத்துக்கொள்ளலாம். இதை தவிர வேறு எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. 13ஐ பார்ப்போம், அதை பரிசீலிப்போம், அதுக்கு நான் கடிதம் எழுதுவோம், அது ஆரம்ப புள்ளியாக இருக்கட்டும் என்று சொன்னால் நாங்கள் கீழே போய்விடுவோம். எங்களுடைய நிலைப்பாட்டை ஒற்றை வார்த்தையில், எங்களுடைய கோரிக்கைகளை, எங்களுடைய கோரிக்கையுடைய தரத்தை தரமிறக்காமல் குறைக்காமல் எப்போ உயர்த்தி கேட்க வேண்டும். உயர்த்தி கேட்கின்ற பொழுதுதான் குறைந்தபட்சம் நாங்கள் நினைக்கின்ற சில விஷயங்களாவது நடந்தேறும். நாங்களாகவே எங்கள் கோரிக்கைகளை குறைத்து விட்டால் இலங்கை அரசாங்கம் அதை இன்னும் கீழிறக்கித்தான் பார்க்கும். இப்போது பாருங்கள், 13ஆவது திருத்தச் சட்டத்தை அதன் மூலமாக மாகாண சபைகளை மீள இயக்குவதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றது. தனிநபர் பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மூன்றாவது வாசிப்பாக நிறைவேறி சட்டமாக அது வரலாம். வந்தால் மாகாண சபை மீள பழைய முறைப்படி நடத்தப்படும். நடத்தப்பட்டால் அதுதான் தீர்வு என்று சொல்லப்படலாம். இப்போது நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்த பொழுது முக்கியமான இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒரு குறிப்பை கொடுத்திருக்கிறார். ஆங்கிலத்தில் இரண்டு பக்கத்திலே நான் 13 நடைமுறைப்படுத்துவேன் என்று. அதே 13லே காணி போலீஸ் அதிகாரங்களை தவிர்த்து என்னென்ன விடயங்களை நடைமுறைப்படுத்துவேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார் என்று நான் அறிந்தேன். அப்படியாக இருந்தால் அது தீர்வு அல்ல, அது எங்களை மீண்டும் ஏமாற்றுவதாக அமையும். ஆகவே இப்படியான செயற்பாட்டுக்கு உதிரியாக அரசியல் கட்சி பிரதிநிதிகள் போகக்கூடாது. இப்போ சுமந்திரனோ மாவை சேனாதிராஜாவோ அல்லது ஸ்ரீதரனோ தனிப்பட்ட ரீதியாக போகக்கூடாது. இதை நான் ஆரம்பத்தில் சொன்னேன், கூட்டு செயற்பாடு, எங்களுடைய கூட்டுரிமை கூட்டு செயற்பாடு. அதுக்குத்தான் பொதுச்சபை என்ற கட்டமைப்பு விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். தமிழ் தேசிய கட்சியிலே புறக்கணிப்பது என்பது அல்ல, அவர்களுடைய ஆதரவு தேவை, எல்லா தேர்தலை போட்டி போட வேண்டும், இருக்கட்டும். ஆனால் பொதுச்சபையை ஒரு கூட்டாக ஒரு கட்டமைப்பாக இயங்குகின்ற பொழுது கோரிக்கைகள் பலமடையும். நீங்கள் கேள்வியை கேட்டது போல ஒற்றை வார்த்தையில் இன அழிப்பு என்பது விசாரணை வர வேண்டும், சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்பதை ஒற்றை வார்த்தையை கேட்பார்களாக இருந்தால் நிச்சயமாக மாற்றம் வரும்.
கடைசியா ஒரு கேள்வி. தமிழ் அரசியல் எழுத்துச் சூழல்ல இந்த பத்தியாளர்கள், ஆய்வாளர்கள், கருத்தியலாளர்கள் எல்லாம் இருக்கணும். அவையெல்லாம் அரசியலுக்கு வந்துட்டா இந்த விஷயங்களை யார் பார்க்க?
பத்தி எழுத்தாளர்கள், கருத்து வெளியீட்டாளர்கள், செய்தியாளர்கள் அரசியல் செயற்பாட்டுக்குள் வந்துவிட்டால் அவர்கள் தங்கள் பணியிலிருந்து ஒதுங்கித்தான் போக வேண்டும். ஏனென்றால் உண்மையிலேயே நீங்கள் பலஸ்தீனத்தை நான் உதாரணமாக பார்க்கிறேன். எப்படி என்று சொன்னால் அங்கே பத்தி எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள் தங்கள் பணியை செய்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் அரசியலுக்குள்ளே, ஹமாஸினுடைய அரசியல் இயக்கத்துக்குள்ளே, அவர்கள் ஹமாஸினுடைய இராணுவ செயற்பாட்டுக்குள்ளே அவர்கள் போவது இல்லை. பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் இருந்து கொள்வார்கள்.
கருத்துருவாக்கிகள் கருத்துருவாக்கிகள் இருந்து கொள்வார்கள். செயற்பாட்டாளர்கள் வேறு. செயற்பாட்டாளருக்கான அடிப்படை தளங்களையும் அடிப்படை கருத்துக்களையும் வியூகங்களையும் தகவல்களையும் திரட்டி கொடுப்பதுதான் எங்களுடைய பணி, பத்திரிகையாளருடைய பணியும் கருத்தாளருடைய பணியாக இருக்க வேண்டும். ஆகவே கருத்தாளர் சிவில் சமூக அமைப்பாக இயங்கிவிட்டால் அதன் பின்னர் அதே சம்பந்தப்பட்ட விஷயத்தை எழுதலாம், பத்தி எழுத்து எழுதலாம், இல்லை என்று இல்லை. ஆனால் அது சம்பந்தப்பட்ட விடயத்தை எழுதுகின்ற பொழுது அங்கே கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்று வரும். ஆகவே அது ஒரு மிக தவறான ஒரு பிரச்சனை தான். ஆகவே அதில் நாங்கள் மிச்சம் அவதானமாக இருக்க வேண்டும். கருத்துரிவாக்கிகளும் பத்திரிகையாளர்களும் தமிழ் அரசியல் நிலைப்பாட்டை எடுத்து எழுத வேண்டிய கடப்பாடு என்று இருக்கின்றது. அவர்கள்தான் வழிகாட்டியாகவும் இருக்க வேண்டும். ஏன்னா இன்று ஒரு சரியான தலைமைத்துவம் இல்லை 2009க்கு பின்னர். அப்படியான காலகட்டங்களிலே ஒரு விடுதலை வேண்டி போராடுகின்ற சமூகங்களிலே பத்திரிகைகள்லாம் அந்த தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும். அதாவது வழிகாட்டல், தலைமை பொறுப்பு என்பதில் வழிகாட்டல்களை. அப்படி வழிகாட்டலாக இருக்கக்கூடிய கருத்தாளர்களும் பத்திரிகையாளர்களும் செயற்பாட்டாளர்களாக மாறிவிட்டால் பின்னர் எழுத்துக்களை நிறுத்த வேண்டும். எழுதலாம், அவர்கள் வேறு விடயங்களை எழுத வேண்டும். அதே விடயத்தை எழுதுகின்ற பொழுது, பொது வேட்பாளர் விடயத்தை எழுதுகின்ற பொழுது அங்கே அது கன்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக மாறும் என்பது உண்மை.
இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னோட எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்த நிக்சனன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி என்ன.
நன்றி ஜெரா, நன்றி நேயர்களே.